Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வெந்தயக்கீரையை வச்சு புளிக்கூட்டு. வெந்தயக்கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக இரும்பு சத்து இருக்குது இதில். வாங்க இந்த வெந்தயக்கீரை புளிக்கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இன்றைக்கி ஒரு கட்டளவு வெந்தயக்கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ஆஞ்சு வேக வைக்கிறேன். ஒன்று ரெண்டாக கட் பண்ணால் போதும். இது ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும்னு இல்லை, இலையே சின்ன சின்னதாக தான் இருக்குது. கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விடலாம். கீரை நல்லா வேகும்போதே இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் நீட்டமாக கீறி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். இன்னும் கொஞ்சம் கீரை நல்லா வேகட்டும். கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு அரை கப்பை விட கம்மியாக தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளித்தண்ணியை கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து நல்லா இது கூட சேர்த்துட்டு கலந்து விடலாம். புளித்தண்ணியோடு சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். புளித்தண்ணியில் நல்லா கீரை வெந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சின்ன டீஸ்பூனில் தான் சேர்த்துக்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் மூணும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா எல்லாம் கொதித்த உடனே இது கூட கால் கப் அளவு துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். துவரம்பருப்புக்கு ரொம்ப தண்ணி விட்டு குழைவாக வேக வச்சிடாமல் அளவாக தண்ணி விட்டு பாருங்கள் இந்த மாதிரி கெட்டியாக வேக வச்சு எடுத்துட்டால் போதும். இப்போ கீரையோடு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த வெந்தயக்கீரை புளிக்கூட்டை சாதத்தில் கலந்தும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டுட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரையும் கொஞ்சம் கசப்பாக இருக்கும், புளிப்பு காரம் எல்லாமே சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தும் போது நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்தோடனே இது மேலே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காயை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அப்படியே தூவி விட்டுறலாம். இந்த கூட்டுக்கு தேங்காயை அரைச்செல்லாம் விட வேண்டாம், துருவி அப்படி மேலே தூவி விட்டால் போதும். அவ்வளோதாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான வெந்தயக்கீரை புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, கூடவே உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட மேலே ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பருப்பு பொன்னிறமான உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து இது மேலே கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான வெந்தயக்கீரை புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.